அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை வச்சுருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. தெரிஞ்ச விஷயமா இருந்தால் நம்ம என்ன அந்த வீடியோவில் நேயர்களுக்கு சொல்ல போகிறோம்னாக்கா, நம்ம ஆசைப்பட்டு ஒரு கிர்ரு இனத்தை சேர்ந்த ஒரு கறவை மாடு ஒன்று வாங்கினாங்க. எதனால் வாங்கினு பார்த்தா, கிர்ரு மாடு வந்து கொஞ்சம் நாட்டு மாட்டு இனத்தை சேர்ந்தனால சரி இது கொஞ்சம் இருக்கட்டுமே, இது கொஞ்சம் பால் நல்லாவே தரும், மாட்டோட பாலும் கொஞ்சம் ஏ டூ மில்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த மில்க்கை சேர்ந்ததால இருக்கட்டுமேனு சொல்லி நம்ம ஒரு ஆசையாக வாங்கினேங்க அந்த கிர்ரு இனத்தை சேர்ந்த மாட்டை. ஆனால் கன்றுக்குட்டி வந்து பார்த்தோன்னா அதே அதே சாயலில் தான் போட்டிருக்குது, அதே கிர்ரு இனத்தில் தான் போட்டிருக்குது. ஆனாக்கா நண்பர்கிட்ட தான் தெரிஞ்சவர்கிட்ட தான் வாங்கினேங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காம்பு கறக்க ரெண்டு காம்பில் தான் பாலே வருதுங்க. ரெண்டு காம்பில் பால் வர மாட்டேங்குது. அது இல்லாமல் காம்பு வந்து பார்த்தோன்னா நாலு காம்பில் ரெண்டு காம்பு வந்து ரொம்ப கடுசாக இருக்குது, ரொம்ப கடுமையாக இருக்குது. அதனால் காம்பில் பால் எடுக்கவே முடியல. இது காரணம் என்ன இருக்குன்னு நானும் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட சில பேர்த்த கூப்பிட்டு காமிச்சேன். அவங்க சொன்ன கருத்து வந்து மடி வீக்கம்னு சொன்னாங்க. மடி வீக்கத்துக்கு வந்து பார்த்தோன்னா இயற்கை முறையில் மருத்துவம் நிறையா பண்ணேன். ஊசி போட்டிங்கன்னா பால் குறைஞ்சிரும்னு சொன்னதால் நம்ம இயற்கை முறையில் மருத்துவம் செஞ்சோம். மடி வீக்கம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி எனக்கு தெரியுதுங்க. திரும்ப கூப்பிட்டு அவர்கிட்டே காட்ட மடி வீக்கம்லாம் குறைஞ்சிச்சிங்க, இனிமேல் மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா பால் கறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மாட்டுக்கு சப்போர்ட்டுக்கு சுமாராக தான் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ம ஒரு ஒரு மடியில் ரெண்டு காம்பில் மட்டும் பால் வருது, ரெண்டு காம்பில் பால் வர மாட்டேங்குது. ரொம்ப கடுமையாக இருக்குது காம்பு இழுக்கிறதுக்கு. இதுக்கு சரியான காரணம் என்னன்னு நமக்கு தெரியலங்க. மாட்டில் வந்து நமக்கு அனுபவம் ரொம்ப கம்மி தாங்க, ரொம்ப கம்மி. ஒரு சிலது தெரியும், ஒரு சிலது தெரியாமல் இருக்குதுங்க. அதனால் இது காரணம் என்னவாக இருக்கும்? அப்படி காரணம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்தோன்னா அந்த காரணத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு சரியான தீர்வு என்ன, இல்லை மாட்டை விற்றுடலாமா, இந்த மாதிரி தகவலை கண்டிப்பாக நம்ம நேயர்கள் நமக்கு தெரிவிக்கும் மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எந்த தகவலாக இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நன்றி, வணக்கம்.